ஹலோ மக்களே, எல்லாருக்கும் ஹாப்பி மாலை வணக்கம். கோலம் பேசுதடி சீரீஸில் கோலம் இருபது இருபது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என்னென்னா, நான் சிம்பிளாக ஒரு தாமரை கோலம், தாமரையில் மயில் வரா மாதிரி ரெண்டு சைடும் அப்படி வரும். உங்களுக்கு பீகாக் ஈஸியாக போடணும், மயில் டிசைன் கோலம் வந்து புள்ளி வைக்காமல் ரங்கோலியில் ஈஸியாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஈஸியாக எப்படி போடலாம், அந்த வளைவு மூக்குலாம் வரும்ல, அந்த வளைவு வந்து எப்படி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். குட்டி டிசைன் போட்டு நான் முடிச்சுக்கினேன். எனக்கு வந்து வீடியோ லென்த்தாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு மயில் உள்ள, நீங்கள் மயில் உள்ள உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி கொடுத்து கலர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மயில் பொதுவாகவே கலர் கொடுத்தா இன்னும் அழகாக இருக்கும். எனக்கு வந்து கலர் கொடுத்தேன்னா வீடியோ லென்த்தாக போகுது, அதுக்காக மட்டும்தான் நான் கலர் கொடுத்து வீடியோ போட மாட்டேன். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் கலர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. கலர் எல்லாமே காலி ஆகிட்டதால் நான் கலர் கொடுத்து வீடியோ போடல. நீங்கள் கலர் கொடுத்து போட்டு பாருங்கள், உங்களுக்கே அழகாக இருக்கும். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Sundar Umajayanthi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.